அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி வந்து சிவராத்திரி வழிபாடு. இப்போ பதிவு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து போடப்படுது. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா திரையோதசி திதி காலை ஆறு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி அமாவாசை பார்த்திங்கன்னா இரவு மூணு இருபத்தொன்றுக்கு பிறகு இருக்குது. ஸோ எட்டாந்தேதி காலையில் இன்றைக்கி அமாவாசை வர்றதுக்கு இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. மறுநாள் காலையில் மூணு இருபத்தி ஒன்று வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி மாத சிவராத்திரி, சிவ வழிபாடு நல்லா பலனை தரும். ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் சாரி மா ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் ஒன்பது மணி முதல் நாலு மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. மாலை மூணு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி எட்டு நிமிடத்துக்கும், சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு இருக்குது. இன்றைக்கி கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியில் குருவும் புதனும் இருக்காங்க. குரு புதன் வக்கரக நிலையில் இருக்கார். கன்னி ராசியில் கேதுவும், கும்பராசியில் சனியும் செவ்வாயும் இருக்காங்க. மீன ராசியில் ராகு சுக்கிரன் சூரியன் இருக்காங்க. ஸோ கிரக நிலைகள் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்திரம் ஓதுறதுக்கு, சாந்தி செய்கிறதுக்கு, ஏற்றம் நிறுவறதுக்கு, அதே மாதிரி சூளை பிரிக்கிறதுக்கு, செங்கல் சூளை பிரிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. திரையோதசி திதியில் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆடல், நகை வண்டி ஓட்ட பயிற்சி எடுக்கிறது, எழுதுதல் ஆகிய வகையில் இன்றைக்கி செய்யலாம். சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடகராசிக்கு சிம்ம ராசிக்கும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு புகழ்ச்சி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு அன்பு, தனுசு ராசிக்கு அமைதி, மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு ஆசை, மீன ராசிக்கு கீர்த்தி. நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ச நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் செலவுகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களோட சந்திப்பு பார்த்திங்கன்னா மனசுக்கு நிம்மதியை தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சுமாராக இருக்கும். திருமண சுப காரிய முயற்சிகளில் நல்லா கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. கடன்கள் ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கலவையான ஒரு நாள் தான். சாதகமும் பாதகமும் ரெண்டும் இருக்குது. அதே மாதிரி உங்களை பொறுத்தளவுக்கு எதையும் இழந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை அவசியமாக வேணும். அதே மாதிரி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிற வேலையை திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது இன்றைக்கி கட்டாயமாக இருக்குது. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட, தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இல்லாத காரணத்தினால உங்களுக்குள்ள கொஞ்சம் குழப்பமும் இருக்கிறனால வீட்டுக்குள்ளே புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விவாதமோ வாக்குவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியான நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. பண இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். இன்றைக்கி வந்து வரவு காட்டிலும் செலவுகளோ இழப்பு இருக்கிறதுனால பணத்தில் இன்றைக்கி கவனமாக செலவு செய்கிறதும் முடிஞ்ச அளவுக்கு அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணி வைக்கிறது சேஃபாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. தூக்கம் இல்லாமல் அலைச்சல் காரணமாக இன்றைக்கி கால்வலி, படபடப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயில் போயிட்டு வர்றது, தியானம் பண்ணுறது நல்ல பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உறவினர்கள் வழி வழியில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட விருப்பம் நிறைவேற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து குடும்பத்தோட தெய்வ தரிசனத்துக்காக பயணங்கள் போகிற மாதிரி இருக்குது. தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகிற மா அதிகரிக்கிற மாதிரி இன்றைக்கி நாள் இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். நல்ல பலன் தரக்கூடிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி வந்து நாளில் நல்ல ஒரு நேரத்தை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியதாக அவசியமாக இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டும் பேரும் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாகவே உங்கள் வேலைகளை செஞ்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பேரும் புகழும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நாளை வந்து வேலையில் சந்தோஷமாக கொண்டு போக முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பாக நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் நல்லா இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் அதிகமாகிறனால நாளை நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வருமானம் நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பண விஷயத்தில் இன்றைக்கி சுதந்திரமாக செலவு செய்கிறதும் சேமிக்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றல் நிறைஞ்சு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் விஷயமா வெளிமாநில வெளிமாநிலத்தவரோட நட்பு இன்றைக்கி உங்களுக்கு ஏற்படும். அது மூலிமா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட கடின உழைப்புக்கான பலன்களை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. மொத்தத்தில் நல்ல பலன் கிடைக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாக பணிபுரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை இடத்துல முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அதனால் இன்றைக்கி வந்து புதிய வர வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறது எடுத்து எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லுறவை வளர்த்துக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலும் அந்யோன்யமும் நல்லாவே இருக்கும். வெளியில் போயிட்டு வர மாதிரி ஒரு நாள் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே இனிமையான தருணங்களை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வருமானம் நல்லாவே இருக்குது. சேமிப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் இன்றைக்கி வந்து கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால வியாபாரத்தில் கணிசமான தொகையை சம்பாதிக்கிறதுனால மகிழ்ச்சியாக இன்றைக்கி உங்களோட நாளை கொண்டு போக முடியும். எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற திருப்தியான மனநிலை காரணமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக, சந்தோஷமான நாளாக எல்லா விஷயத்துலையும் கொண்டு போக முடியும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப குடும்பத்தில் உள்ளவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் குறையும். எந்த செயலையும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி வந்து வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றதுனால மனசில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் உணர்வுபூர்வமாக செயல்படுறதை விட யதார்த்தமாக இன்றைக்கி செயல்படுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அமைதியான அணுகுமுறை தேவைப்படுது. அவசரப்படாமல் கோவப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சொன்ன நேரத்துக்கு வேலைகளை செஞ்சு முடிக்கிற மாதிரி இல்லை. சில சில தடைகளும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக திட்டமிட்டு ச பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை முறைப்படுத்தி செய்யக்கூடிய வேலையும் சூழ்நிலையும் இன்றைக்கி இருக்குது. அதனால் கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட கடமை கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லுறவை வளர்த்து கொள்வது முடியும். தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட்டால் அதை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான செலவுகள் இருக்குது. வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறனால கை தேவையில்லாத செலவுன்றதுனால வீண் விரயங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பணத்தோட இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அலைச்சல் மற்றும் பருவநிலை காரணமாக சளி சம்மந்தமான வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிடும்போது கவனமாக சாப்பிட்றது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எந்த செயலையும் செய்யும் போது பொறுமையாக செய்கிறது அவசியமாக இருக்கும். உற்றார் உறவினர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை சிந்தித்து பேசுகிறது அவசியமாக இருக்குது. நிதானமாக இன்றைக்கி நாளை வந்து கொண்டு போகிறது அவசியம். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வே வண்டி வாகனம் வேலையில் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி ஏழை மற்றும் உடல் ஊனமுற்றவருக்கு பண உதவி செய்கிறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நாளை வந்து சுமாராக சாதாரணமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது திட்டமிட்டு உங்களோட தொழிலை பார்த்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க தொழிலாளிங்கிட்ட சில தொல்லைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்கக்கிட்ட பேசுகிறத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா சில விரும்பத்தகாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பேசும்போது கவஞ்ச கொஞ்சம் கவனமாக வார்த்தையை பார்த்து பேசுகிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. அதிகமான பொறுப்புகள் இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ப பணத்தை செலவு கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களை நீங்களே அதிகமாக வருத்தி கொள்வது காரணமாக உங்களுக்கு முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் பொறுமையாக இன்றைக்கி நாளை போட்டு கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றியை தர மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெற்றோர்கிட்டேருந்து நல்ல ஒரு அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட சுமூக உறவும் சந்தோஷமும் நல்லிணக்கமும் ஏற்படும். வருமானம் பெறுவதற்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய வாகனம் வாங்குறதுல யோகம் இன்றைக்கி சிலருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். யோகமும் நல்லா இருக்கும். இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட மனசில் சமநிலை உணர்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு நல்ல பலன் தரும். உங்களோட தன்னம்பிக்கை மற்றும் மோட்டிவேஷ்னலாக நீங்கள் உங்களோட செயல்திறன் அதிகரிக்கிற மாதிரி நாளை கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை தொழிலை நிரூபிக்கிற மாதிரி இருக்கும். புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களை தேடி வரும். தொழில் செய்கிற இடத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இன்றைக்கி இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பல விஷயத்தில் சந்தோஷமாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நட்பாக நடந்துக்கிறதுனால மனசை விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த போக்கு காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயே வலுவான பிணைப்பும் அன்பும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். அதிகப்படியான சேமிப்புக்கு நல்ல ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதிகமான உறுதி இருக்கிறதுனால திடமான ஆரோக்கியம் இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்துலேயும் சரி, இன்றைக்கி பண விஷயத்துலேயும் சரி, வேலை தொழிலையும் சரி, இன்றைக்கி வந்து ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உடல்நிலை ஓரளவுக்கு சீராகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட இருந்த பிரச்சனை கொஞ்சம் சுமூகமாக முடியக்கூடிய நாளாக இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் முன்னேற்றத்துக்காக போட்ட முதலீடுகள் திட்டங்கள் இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்றம் தரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்துகிற பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்க முடியும். இன்றைக்கி வந்து பல சௌகரியங்களை நீங்கள் உணர முடியும். சில நல்ல காரியங்கள் உங்களை தேடி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வாய்ப்புகளும் உங்களை இன்றைக்கி தேடி வரும். சந்தோஷமான நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து செய்கிற தொழிலில் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி அதுக்குன உண்டான அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல தொடர்பில் கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கிட்டேயும் உங்ககிட்டயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி காணப்படும். உங்களோட துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வெளியிடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனிமையான தருணங்களை இன்றைக்கி அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை சின்ன கடன் மூலிமா பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரும் இருந்தாலும் தேவையில்லாத கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத எதிர்காலத்துக்கு உண்டான விரயங்களாக வாய்ப்பு இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸ்திரமான ஆரோக்கியம், நம்பிக்கையான ஒரு நாள், திடமான மனநிலை, சந்தோஷமான சூழ்நிலை எல்லாமே உங்கள் ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கோம். கவலை எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பசங்களால் மன அமைதி குறையிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்களால் தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல நல்ல லாபம் ஏற்படும். எந்த விதத்துலேயும் இன்றைக்கி யோசித்து செயல்படுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மிதமான பலன்கள் கிடைக்கும். நல்ல பலன் கிடைக்கணும்னா யதார்த்தமான அணுகுமுறை இன்றைக்கி உங்ககிட்ட தேவைப்படுது. சுய முயற்சிகள் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலன் தேடித்தரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களாக சுயமாக சிந்திச்சு செயல்படுற காரியங்கள், திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இன்றைக்கி வந்து வேலை தொழிலில் பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கிறது கொஞ்சம் அவசியம். பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி ப்ரொஃபஷ்னலாக திட்டமிட்டு வேலை செய்கிறதா இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது நல்லது. பண கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பேசும்போது இருக்கிற கம்யூனிகேஷன் கேப்பில் ஏதாவது விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக அவங்கக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைனா பேசாமல் ஒதுங்கி இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் விரும்புகிற அளவுக்கு பணம் உங்களுக்கு கிடைக்காது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா கடன் வாங்குறத தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெளியூர் பயணம் காரணமாகவும் பதட்டம் காரணமாகவும் கால் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ம அமைதியாக இருக்கிறதோ தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கடின உழைப்பு தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குடும்பத்தில் சாதகமான இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் அது உதவியாக இருக்கும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு நிம்மதியை தரும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களோட செ செயல்களில் சின்னதாக கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை வந்து கேஷுவலாக சகஜமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ப்ரெஷர் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சில ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. தடைகளையும் நீங்கள் தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. கூட வேலை செய்கிறவங்கள நீங்கள் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களோட வேலைகளை முன்னிறுத்தி திட்டமிட்டு நீங்கள் செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உணர்வை வெளிப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் ஆத்திரப்படாமல் இன்றைக்கி அமைதியாக நாளை வந்து ஈஸியாக எந்த விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லதாக இருக்கும். இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் பற்றிய கவலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதிகமான ச செலவுகள் இருக்கிற காரணத்தினால பணத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தவோ செலவு பண்ணுறதுக்கு நிர்வகிக்கிறதுக்கோ நிர்வகிக்க கஷ்டமாக இருக்கும். பார்த்து செலவை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்னதாக பிரச்சனைகள் இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். மற்றபடி வேறு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் வருமானம் பெருக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட பணிகளை முடிக்கிறதுக்கு முயன் இன்றைய நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. தேக்க நிலையில், அதாவது இவ்வளோ நாள் நின்று போன வேலைகளை இன்றைக்கி செஞ்சு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வளர்ச்சி உறுதியாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட இன்றைக்கி நீங்கள் நாளை பொறுத்தளவுக்கு அமைதியான அணுகுமுறையில் கொண்டு போகிறனால நல்ல முடிவுகளையே இன்றைக்கி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை ச தொழிலில் குறி சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆதரவும் அங்கீகாரமும் பெருமையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தரமான வேலைகளை இன்றைக்கி நீங்கள் வழங்குற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது தொழிலில். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட பேசுகிறத நல்ல ஒரு மகிழ்ச்சியாக உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் நல்ல ஒரு நேரத்தை ரெண்டு பேரும் இணைஞ்சு நல்ல ஒரு இன்னும் சந்தோஷமான நேரத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நாள் முழுக்க திருப்தியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேஃபாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணத்தை பொறுத்தவரை பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புகளுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது, திட்டமிடுறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் சிறந்த ஆற்றலோடு இருக்கிறனால, புத்துணர்ச்சியோடு இருக்கிறனால ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி நீங்கள் எதுலேயும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தினரை அனுசரித்து போனீங்கன்னா அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாள் பொறுத்தளவுக்கு சீராக போகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெருசாக பாதிப்பு இல்லை. சந்தோஷமும் அதிகமாக இல்லாமல் திருப்தியாக ஒரு கேஷுவலாக போகிற நாளாக தான் இருக்குது. வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களோட முன்னேற்றத்திற்கு இன்றைக்கி சில நா நேரங்களை பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கி வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. அதனால் உங்களோட தொழிலில் உங்களால் என்ன சாதிக்க முடியுமோ இந்த நாளை பயன்படுத்தி கடின உழைப்பால் நீங்கள் சாதிக்கிறதுக்கு முயல்றது நல்ல பலனை தரும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு முறையில் ஆர்வமோடு இருப்பீங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுன்றது தோணக்கூட இன்றைக்கி உங்களோட எண்ணம் நல்லாவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் திருப்தி ஏற்படுத்தக்கூடிய விதமாக ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சந்தோஷமான தருணங்களை ரெண்டு பேரும் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட அதிகமான பணம் இருக்குது. அதனால் உற்சாகமான அணுகுமுறை உங்கள்கிட்ட இருக்குது. நல்ல ஒரு ஜாலியாக சந்தோஷமாக பணத்தை செலவு பண்ணுறதுலையும் குடும்பத்தில் அதிகமான சந்தோஷங்களை ஏற்படுத்துறதுக்கும் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். ஜாலியாக வெளியே போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அமைதியும் நேர்மறையான எண்ணமும் ஆர் உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் போகும். சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி, கடைசி ராசி. இன்றைக்கி எந்த செயலையும் மன நிறைவோடு செ துணிவோடு செஞ்சு முடிப்பீங்க. வேலையில் அடுத்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பசங்களால் மனமகிழக்கூடிய செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனை எதிர்பார்த்த லாபம் உண்டாக்கும். ஏற்றங்கள் நல்ல பல இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சில விஷயங்களை சில இடத்துல சில சூழ்நிலைகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லைன்னா இல்லாமல் போனால் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இழக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தொழிலில் பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. தொழிலாளர்கிட்ட கொஞ்சம் வந்து பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. வீணாக தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பிக்காமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பலன் கிடைச்சாலும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது நல்ல பலனை ஏற்படுத்தும். இல்லைன்னா தேவையில்லாத பலன் பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணத்தை நிர்வகிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். வரவு குறைவாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட மகிழ்ச்சியை அது பாதிக்கும். கோபத்தையும் உங்களோட பதட்டத்தையும் அதிகப்படுத்தினா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டுமே கலவையான நாளாக தான் இருக்குது. பார்த்து நடந்துக்கங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் பாருங்கள். இன்றைக்கி திருவண்ணாமலையிலிருந்து போட்ட பதிவு இது. அடுத்து வர பதிவுகள் கண்டிப்பாக குரு பெயர்ச்சி பலன்களோட பதிவுகளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.